வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைச்சிக்க முடியும். இது சொல்றதுக்கு ரொம்ப சிம்பிள் மாதிரி தெரியும், இது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்றதும் உங்களுக்கு புரியும். ஆனால் சாத்தியம் இருக்கு. எப்படின்னா, உங்களுடைய மனதை மாற்றி அமைப்பதன் மூலமாக. மனதை மாற்றி அமைப்பதன் மூலமாக அப்படின்னும் போது சும்மா அப்படியே மைண்டை தேத்திக்கிறது, மனசுல அப்படியே ஒரு தெம்பு வர வச்சுக்கிறது, அந்த மாதிரி ஜஸ்ட் லைக் that இல்லாமல் அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? ஏன்னா ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒரு சின்னதாக ஒரு கோபம் வருது, ஒரு சின்னதாக ஒரு பழி வாங்கணும் என்ற எண்ணம் வருது, ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல் வருது, சின்னதாக ஒரு மன நிறைவு வருது. இது எல்லாத்துக்குமே ஒரு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு. அந்த சயின்ஸில் ஹார்மோன் ஃபங்க்ஷன்ஸ், பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகுது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கும் போது நம்மள அறியாம வர கோபம், நம்மள அறியாம வர காழ்ப்புணர்ச்சி, நம்மள அறியாம வர தாழ்வு மனப்பான்மை, நம்மள அறியாம வர சுய சந்தேகம், நம்மள அறியாம வர பழி வாங்குற உணர்ச்சின்னு பல வகையான விஷயங்கள்லாம் இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ். ஒரு நெருப்புன்னு ஒன்று வந்துட்டுதுன்னா அதை தண்ணி கொண்டு அணைக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நெருப்பா எரியறதுக்குன்னு சில ஹார்மோன்ஸ் இருக்குன்னா அதை தண்ணி கொண்டு அணைக்கிறதுக்கும் சில ஹார்மோன்ஸ் இருக்கு. ஸோ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி ஆல்டோஸ்டிரான் ஒரு ஹார்மோன் வந்து நம்ம வெளியே உடலுக்குள்ள தண்ணி இல்லைன்னா அதை கிட்னில இருந்து வெளியே போக விடாம கொஞ்சம் யூரின் போறதை கொஞ்ச நேரத்துக்கு நிப்பாட்டி உடல் சமநிலையை மெயின்டைன் பண்றதுக்கு ஆல்டோஸ்டிரான் ஒர்க் பண்ணுது. அதே மாதிரியே ஏஎன்பின்னு இருக்கு, ஆட்ரோனேட்டில் யூரிட்டிக் பெப்டைன்னு ஒரு ஹார்மோன் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். அது என்ன பண்ணுதுன்னா, அளவுக்கு அதிகமாக தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா அதே ஆல்டோஸ்டிரான் கிட்ட சொல்லி கொஞ்சம் நிப்பாட்டி அதனோட ஆக்ஷனை கொஞ்சம் நிப்பாட்டி தண்ணியை வெளியேற்றுது, உப்பையும் தண்ணியை வெளியேற்றுது. ஸோ அந்த மாதிரி ஒரு நெருப்புன்னு ஒன்று இருந்தால் தண்ணின்னு ஒன்று அணைக்கிறதுக்குன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம உடலுக்குள்ளே இருக்குது. இது இதை பற்றின விழிப்புணர்வு இல்லாம தான் நம்ம கோபம் வந்தால் அதுக்கு எக்ஸ்டெண்ட் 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 எக்ஸ்டெண்டாக போயிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு மனசையும் உடலையும் ரொம்ப ரணப்படுத்திக்கிட்டு நம்ம சுற்றி இருக்கிற உறவுகளையும் வந்து டேமேஜ் பண்ணிட்டு ரொம்ப அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் ச சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. வாழ்க்கை வந்து கொலாப்ஸ் ஆக வேண்டிய நிலை நிலைமைக்கு தள்ளப்படுது. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்தந்த தருணங்களுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த தருணங்கள், ஒரு உதாரணத்துக்கு நாம டென்ஷனாக இருக்கும் அப்படின்னும் போது கார்டிசோல், அட்ரினல், பதற்றம் இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ டோபமின் ஹார்மோன் வர வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு மியூசிக் கேட்கலாம், இல்லை சும்மா வெளியே போகலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களை மீட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பழைய நினைவுகள்லாம் வந்து நம்ம வெற்றிகளெல்லாம் நினைச்சு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்த ஹார்மோனை சுரக்க வைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸாக நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது அந்த தவறாக ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், விளைவுகளை தடுத்து நிறுத்த முடியும். அதுக்கு நிறைய பயிற்சிகள், ப்ராசஸ்லாம் இருக்குது. ஜஸ்ட் நான் சொல்றது ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். மைண்ட்ஃபுல்னஸ் இருக்குது, இஎஃப்டி இருக்குது, ஏகப்பட்ட டெக்னிக்ல இருக்குது. நம்ம அது அப்புறம் பார்க்கலாம். பட் இன்டென்ஷன் இதுதான், அதுக்காக தான் நான் இதை பற்றி சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இபிஓ அப்படின்னு ஒரு ஹார்மோன் பார்க்கலான்னு இருக்கோம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அது எரித்ரோபொய்டின், அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
இபிஓ. காலையில சோர்வா எழுந்திருக்கிறீங்களா? எதுவும் செய்ய முடியாத இருக்கு ஃபீல் பண்றீங்களா? ஒரு நல்ல நிம்மதியாக சுவாசிக்க கூட உங்களுக்கு ஒரு எனர்ஜியே இல்லையா? இது சாதாரண சோர்வு அல்ல, இது இபிஓ ஹார்மோனுடைய குறைபாட்டால் வரும் பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல வராங்க. ஸோ எரித்ரோபைட்டின்றது வந்து சிவப்பு ரத்த அணுக்களை உற்பத்தி செய்யும் ஹார்மோன். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்ம உடலுக்குள்ள ஒரு சின்ன கீறல் போட்டால் கூட உடனே பிளட்டை வந்து ரத்த ரத்த கலர்னு சிவப்பு கலர்ல வந்து வந்து எட்டி பார்க்கறது வந்து முதல் விஷயம் வந்து ரத்தம் தான். ஸோ இந்த ரத்தம் வந்து நம்ம உடலுக்குள்ள கம்மியான ஹீமோகுளோபின் லெவல், இரும்பு சத்து கம்மின்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது கர்ப்ப கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா எக்ஸ்ட்ரா குழந்தை வளர்றதுக்கு அந்த எனர்ஜி எடுத்துக்குவோம். அதனால தாய்மார்களுக்கு வந்து கர்ப்பிணி தாய்களுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி நார்மலா நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் சரியில்லாத போது, இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற உணவை சாப்பிடாத போது நமக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ரத்தத்துல வந்து அதுக்கு என்னென்ன மாதிரியான இது வந்து நம்ம சாப்பிட்றது வெளியிலேருந்து எடுத்துக்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும், உடலுக்குள்ள இயற்கையாகவே இதெல்லாம் இருக்கிறவங்க இதெல்லாம் சாப்பிடாமையும் ஆரோக்கியமா இருக்காங்க. சாப்பிடாம மீன் எக்ஸ்ட்ரா நம்ம இரும்பு சத்துக்குன்னு மாத்திரை எடுத்துக்காமையும் ஆரோக்கியமா இருக்காங்க. ஸோ அது இயற்கையாகவே இருக்கு. ஸோ அது எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இதை பார்க்க போறோம். அது குறைஞ்சதுன்னா சாதாரண சோர்வா இல்லை ரத்தத்துல குறைவா இருக்கா, விசை இல்லாதனால தினமும் ஒரு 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 ஃபோர்ஸே இல்லாத மாதிரி இருக்கிறீங்க, ஒரு ஆக்டிவா இல்லாம, ஸோ ஒரு எனர்ஜியே இல்லாம இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு பின்னால் இருக்கிற உண்மை என்னன்னா இபிஓவை பற்றியது, எரித்ரோபைட்டின் பற்றி. எரித்ரோபைட்டின் வந்து எங்க சுரக்குது அப்படின்னு பார்க்கும்போது கிட்னில சுரக்கிறதா சொல்றாங்க. கிட்னில இருந்து இபிஓ சுரக்குது. இது வந்து எலும்பு மஜ்ஜையை தூண்டுகிறது. எலும்பு மஜ்ஜைனா போன் மேரோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த போனுக்குள்ளார ஒரு சாஃப்ட் ஒரு ஜெல்லி மாதிரி ஆட்டுக்கறிலாம் சாப்பிட்றவங்க, அது நல்லி எலும்பு அப்படிலாம் கேள்விப்படுறோம். ஸோ உள்ளுக்குள்ள அந்த ஸோ அதெல்லாம் தான் வந்து போன் மேரோ. அந்த இடத்துல தான் ரத்த சிவப்பு அணுக்கள் எல்லாமே வந்து உற்பத்தி செய்யுது. ஸோ அங்கிருந்து தான் ரத்தம் வந்து சிவப்பு அணுக்கள் எடுத்து அது அது அதனோட ரோல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆக்சிஜன்லாம் எடுத்துட்டு போகிறதுன்னு. ஸோ அந்த ரோலை வந்து உடலுக்கு ஃபுல்லாக ஆக்சிஜன் எடுத்துட்டு போகும்போது தான் நம்மளுடைய ஆற்றல் மீட்கப்படுதுன்னு சொல்ல வராங்க. ஸோ சிறுநீரகத்துல சுரந்து எலும்பு மஜ்ஜைக்குள்ள தூண்டி அங்கிருந்து ரெட் பிளட் செல்லை வந்து உருவாக்கி அதுக்கப்புறம் தான் ரத்தத்துல வந்து அதிகமாகும் போது ஆக்சிஜன் நமக்கு ஃப்ளோ நல்லா கிடைக்குது, ஆற்றல் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்ல வராங்க. எலும்பு மஜ்ஜை அப்படின்றது நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போனுக்குள்ளார இருக்கு பாருங்க. ஸோ இந்த இதை நம்ம வந்து ஆட்டு எலும்புலாம் பார்ப்போம் சூப்பி சாப்பிட சொல்லுவாங்க. அந்த அந்த போர்ஷன் தான் போன் மேரோ நம்ம உடம்புலயும் இருக்கு. ஸோ அது இன்சைட் ஆஃப் the போன்ல என்ன மாதிரியான ஷேப்ஸ்ல இருக்குன்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரத்த செல்கள் உற்பத்தி ஆகிற இடம். So lymphocyte, monocyte, eosinophil, basophil, neutrophil இதெல்லாம் வந்து ஒயிட் பிளட் செல்லு. மேலே இருக்கிறது வந்து ரெட் பிளட் செல்லு, ஆர்பிசி.
ஸோ பிளேட்லெட் இதெல்லாம் வந்து ரொம்ப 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 முக்கியமான ரோல் பண்ணுற இடம் போன் மேரோ. ஸோ அதுதான் நல்லி எலும்பு சாப்பிட்டா எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சாதாரணமாக பார்க்கறதுக்கு அப்படி தெரியும், உள்ளுக்குள்ளே பார்த்தா இந்த மாதிரி ரத்தம் உற்பத்தி ஆகிட்டு இதுலேருந்து வெளியே இப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதெல்லாமே வந்து ஒரு கனெக்டிவிட்டியோட இருக்கிறது ஒரு இமேஜினேஷனுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இபிஓ குறையும் பொழுது ஏற்பட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னா, எப்போதும் நிரந்தர சோர்வாக இருப்பாங்க, சின்ன வேலைக்கு கூட ஒரு மூச்சு வாங்கும். ஸோ அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரத்தத்தில் வந்து ஆர்பிசி கவுண்ட் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹீமோகுளோபின் லெவலை வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ உடலில் உள்ளுறுப்புகள் சரியாக செயல்படாமல் போகும், மன ரீதியான சோர்வு மற்றும் அழுத்தம் வரும். ஸோ இபிஓ சுரப்பை பாதிக்கும் காரணிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, சத்தான உணவு இல்லாமல் சாப்பிட்றது வந்து ஒரு ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து இன்னைக்கு இருக்கிற ஃபுட் ஹேபிட்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் வந்து ராகி, முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து அத்தியாவசிய உணவாக சாப்பிடுவாங்க எல்லாமே. ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் கண்ணில் பார்க்கறதே வந்து வெரி வெரி ரொம்ப ரேர் ஆகிடுது. முருங்கைக்கீரைலாம் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்குது, ஜென்ரலாக சிட்டியில் சொல்கிறோம். ஸோ ராகி அதே மாதிரி தான், கேழ்வரகும் அதே மாதிரி தான். இதெல்லாம் வந்து நீங்கள் ராகியும் கேழ்வரகும் காம்பினேஷன்ஸில் வந்து கண்டினியூஸாக ஒரு நாலு நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இரும்பு சத்து ரொம்ப ஜாஸ்தி நல்லா உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் டேட்ஸ், பேரிச்சம்பழம் இதெல்லாம் வந்து அதை பற்றி என்னென்ன சாப்பிடணுன்றதை பற்றி யாரும் சொல்ல, பட் என்னென்ன பழக்கங்கள் வந்து பாருங்க. இரும்பு சத்து குறைபாடு ரத்த அணுக்களை பாதிக்கும். சிறுநீரக சிக்கல்கள், சிறுநீரக பிரச்சனை வந்து ஏதாவது இருந்ததுன்னா இபிஓ சுரப்பை பாதிக்கும். ஏன்னா சுரக்கிற இடமே அங்கே தான் இபிஓ. ஸோ தூக்கமின்மை இபிஓ உற்பத்தியை குறைக்கும். ஸோ உங்களுடைய போதிய தூக்கமின்மை செவன் டு எயிட் ஹவர்ஸ் தூங்குறதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ இபிஓ சுரப்பை தூண்டும் நாலு வழிகள் அப்படின்னா, உயரமான இடங்களில் நடை, அந்த மாதிரி நடக்கும்போது இபிஓவை தூண்டும் அப்படின்னு சொல்ல வராங்க. அது என்ன கான்செப்ட்னா, அழுகுற பிள்ளை தான் பால் குடிக்கணும் ஒரு டைலாக் இருக்கு கேட்டீங்களா? ஸோ அந்த மாதிரி நாம் ஒரு உயரமான இடங்களுக்கெல்லாம் போகும்போது ஆக்சிஜன் லெவலில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாக இருக்கும் இல்லைங்களா? மலை சிகரங்கள்லாம் வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாக இருக்கும். இந்த ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும் போது என்ன பண்ணுதுன்னா, இயல்பாகவே என்ன உடலில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு கிட்னி வந்து அதை கவனித்து எரித்ரோபைட்டினை வெளியிடுமா. ஸோ அது போய் எலும்பு மஜ்ஜைக்கு வந்து ஸ்ட்ராங் கொடுக்கும். ஏன்னா எலும்பு எல்லாம் வந்து ஒர்க் பண்ணி ஆகணும் இல்லையா நடக்கும்போது. ஸோ எலும்பு மஜ்ஜையை தூண்டி போன் மேரோ தூண்டி அதுல இருந்து எரித்ரோபைட்டின் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், ஆக்சிஜன் வந்து கேரி பண்ணி உடம்பை சமநிலைப்படுத்துறதுக்கு ஆற்றல் கிடைக்கிறதுக்கு உதவும். ஸோ ஆக்சிஜன் லெவல் நம்ம சரௌண்டிங்கில் கம்மியாக இருக்குதுன்னு தெரிஞ்சு இந்த உடலை காப்பாற்றி ஆகணும் அப்படின்றதுக்காக இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஆர்டர் போட்டு எரித்ரோபைட்டினை சுரக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடை எதுக்கு செய்யுதுன்னா, அந்த ஆக்சிஜன் லெவல் சரௌண்டிங்கில் கம்மியாக இருக்குது, அதனால சமநிலைக்கு நம்ம உடலை கொண்டு வந்துடணும் அப்படின்ற நோக்கத்துக்காக செயல்படுறது. ஸோ அதனால இது ஒரு என்ன சொல்றதா, அழுகுற புள்ள பால் குடிக்கணும், அது வந்து எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆகாது இல்லையா? ஸோ அது மாதிரி அது கரெக்டான ப்ராப்பராக, ஏன்னா இப்படி சொல்லிட்டு உடனே இதை ஒரு தொழிலாகவே வச்சுட்டு ராப்பகலாக நடக்கிறது. ஏன்னா நானே வெள்ளிங்கிரி மலைலாம் போயிருக்கேன் நைட்லலாம் கூட. ஸோ அதனால அதுவே போயிட்டு இருந்தால் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. போகனா ஒரு ஒரு அதையும் ஒரு டூலாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் விஷயம். ஸோ அடுத்தது வந்து இரும்பு சத்து உணவுகள், கீரை, பேரிச்சம்பழம் போன்ற இரும்பு சத்து உணவுகள் நான் ஏற்கனவே சொன்னது தான். போதுமான தூக்கம், எட் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்கணும். காலையில் இருபது நிமிடம் உடற்பயிற்சி செய்வது நல்லது. ஸோ உடம்பு சுறுசுறுப்பாக இருக்க வேண்டுமா? இபிஓ நம் உடம்பில் ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய சக்தி இது. சரியான வாழ்க்கை முறை ஆற்றலை தரும். இது ஹார்மோன் மட்டுமல்ல, உயிரணுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பார்க்கே இதுதான். ஏன்னா ஆக்சிஜன் சப்ளை ஆனால் தானே உடல் உயிரோட்டமாக இருக்க முடியும். ஸோ அதனால உயிரோட்டத்துக்கு உயிராக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு ஸ்பார்க்கு. உடம்புக்கு எரிபொருள் தர மறக்காதீர்கள். சோர்வு இல்லாமல் ஆற்றல் மிக்க வாழ்க்கை வாழணும். அதுக்கு இபிஓ பற்றிய எரித்ரோபைட்டின் பற்றிய புரிதல் வேணும். இந்த ஹார்மோனை இப்போ புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆற்றல் மிக்க வாழ்க்கை, உங்கள் உடம்புக்கு எரிபொருள் தாருங்கள். அதுக்கு தேவையான நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு சொன்னோமோ, ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா உயரமான ட்ரெக்கிங் போகிறது, பேரிச்சம்பழம், கீரை இதெல்லாம் சாப்பிட்றது, தூங்குறது, உடற்பயிற்சி செய்யறதுல நீங்கள் கடைபிடிச்சு வரும்போது உங்களுடைய எரித்ரோபோய்டின் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணி எனர்ஜெட்டிக்காக வாழ முடியும். உங்கள் வாழ்க்கையும் ஷைன் ஆக முடியும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஏதாவது ஒன்று சொல்கிறேன் அப்படின்ற போது எல்லாத்துக்கும் ஏதாவது ஒன்று ரியாக்ட் பண்ணுது. நீங்கள் இதெல்லாம் ஒருங்கிணைச்சு வரும்போது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சோலா, ஒரு பல பலன்னு இருக்கிற ஒரு உடலா உங்களுடைய வேலைகளை ஹைலி ப்ரொடக்டிவிட்டியாக எனர்ஜெட்டிக்காக செய்ய முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த ஹார்மோன் பற்றி பார்ப்போம். நன்றி. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.